இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் இதே வேளையில்தான் இந்தியாவில் பெண்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டி தங்கள் சுதந்திரத்திற்காக இவர்கள் போராடிக் கொண்டிருக்கின்றனர். டெல்லியில் 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற நிர்பயா கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு நிகரான ஒரு கொடூரம் மீண்டும் இந்தியாவை உலுக்கியுள்ளது. மேற்கு வங்கம் தலைநகர் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் மருத்துவமனையில் வைத்தே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்ட விவகாரம் பேரதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இரவு பணியின் போது ஓய்வெடுக்க சென்ற பெண் மருத்துவருக்கு என்ன நடந்தது? காவல்துறையுடன் நெருக்கமாக இருந்த நபரே சைக்கோவாக மாறி இந்த குற்றத்தில் ஈடுபட்டாரா? மேற்கு வங்கம் தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவம் பயிலும் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி அவரது உடல் அவர் பணியாற்றும் அதே மருத்துவமனையின் கருத்தரங்க மையத்திலிருந்து அரை நிர்வாணமாக கண்டெடுக்கப்பட்டது. 31 வயதாகும் பெண் மருத்துவர் முந்தைய நாள் இரவு 2 மணி வரை பணியாற்றிய பின் ஓய்வெடுப்பதற்காக 4ஆம் தளத்தில் உள்ள கருத்தரங்க மையத்திற்கு சென்றுள்ளார். ஆனால் அவரை பின்தொடர்ந்து சென்ற நபர் ஒருவர் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்துள்ளார். அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த கொடூர கொலை தொடர்பாக அதே மருத்துவமனையில் தன்னார்வலராக பணியாற்றும் சஞ்சய் ராய் என்பவரை காவல்துறை கைது செய்துள்ளது. கொலை நடந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட ப்ளூடூத் ஹெட்போன் மற்றும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் உறைய வைக்கும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்துள்ளன. பெண் மருத்துவர் அணிந்திருந்த கண்ணாடி கண்களில் கொத்தி ரத்தம் வழிந்ததாகவும், கழுத்து நெரிக்கப்பட்டு அவரது கால் உடைக்கப்பட்டுள்ளதாகவும், பெண்ணுறுப்பு சிதைக்கப்பட்டு உடலின் பல இடங்களில் காயங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் ஒரு குற்றவாளி மட்டும் ஈடுபட்டிருக்க வாய்ப்பில்லை என்றும் கூட்டு பாலியல் வன்கொடுமையாக இருக்கலாம் என்றும் மருத்துவர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராய் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்துவிட்டு எந்தவித சஞ்சலமும் இன்றி வீட்டிற்கு சென்று தூங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட நபர் காவல்துறைக்கு நெருக்கமானவர் என்றும் கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் நீதி வேண்டி மேற்கு வங்கம் முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தூக்கில் போட வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கோரி மருத்துவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே நேற்றிரவு நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக மாறி ஆர்ஜிகர் மருத்துவமனையின் பல பகுதிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. அவசர சிகிச்சை பிரிவுக்குள் புகுந்த வன்முறையாளர்கள் கையில் கிடைத்தவற்றை சேதப்படுத்தியுள்ளனர். ஆனால் குற்றம் நடந்த இடம் சேதமடையவில்லை என்று காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கண்ணீர் புகை குண்டு வீசியும் தடியடி நடத்தியும் காவல்துறை கலைத்துள்ளது. தற்போது இந்த வழக்கு CBI வசம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.